الحمد لله، الحمد لله بالعز والجلال، وتوحد بالكبرياء والكمال، وجل عن الأشباه والأشكال، وذل على معرفة فزال الإشكال، وأذل من اعتز بغيره غاية الإذلال، وتفضل على المطيعين بلذيذ الإقبال، لا راد لأمره ولا معقب لحكمه، وهو الخالق الفعال. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وهو الأول والآخر والظاهر الباطن الكبير المعتال. وأشهد أن محمدا عبده ورسوله الذي أيده بالمعجزات الظاهرة والآيات الباهرة، وزينه بأشرف الخصال، وسلم تسليما كثيرا. فإن أصدق الحديث كتاب الله، وأحسن الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار. وقال الله تعالى في القرآن الكريم بعد أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء، واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. وقال أيضا: يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. وقال أيضا: يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. أما بعد. இந்த உலகத்தை படைத்து அதில் உள்ள ஜீவராசிகள் அனைத்துக்கும் உணவளிக்கும் பொறுப்பை ஏற்றுக்கொண்ட அந்த அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தூய்மையானவன், பரிசுத்தமானவன். சாந்தியும் சமாதானமும் அவனது இறை தூதரான முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றி வந்த சஹாபாக்கள், தாபியன்கள், தபஅ தாபியன்கள் இன்று வரை இஸ்லாத்தை தூய வடிவிலே பின்பற்றும் அனைவர் மீதும் உண்டாவதென்று வேண்டியதன் பின்னால், உள்ளும் புறமும் ஒன்றாய் ஏக வல்லோனை அஞ்சி நடக்கும்படி முதல் கண் எனக்கும் அப்பால் உங்களுக்கும் வசியத்தினும் நல்லுபதேசம் செய்கின்றேன். அன்புக்குரிய உறவுகளே, இந்த உலகத்தில் வாழ்கின்ற பொழுது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு மனிதன் இன்னொரு மனிதனிடம் தன்னுடைய தேவையை நாடி செல்ல வேண்டிய சந்தர்ப்பங்களை ஏற்படுத்துவான். அந்த சந்தர்ப்பங்களின் போது அந்த மனிதன் மற்ற மனிதனோடு எப்படி நடந்து கொள்கின்றான் என்கின்ற விடயத்தை வைத்து அவனுக்கு சொர்க்கமா நரகமா என்கின்ற விடயம் தீர்மானிக்கப்படுகின்றது என்பதை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள். நாங்கள் பார்க்கலாம், இந்த உலகத்தில் வாழ்கின்ற பொழுது எங்களுக்கு கஷ்டம் ஒன்று வருகின்ற பொழுது சொல்லுவோம், என்னுடைய தந்தை இருக்கின்றார், அவர் அதற்கு உதவி செய்வார் என்று சொல்லுவோம். அல்லது என்னுடைய நண்பர்கள் இருக்கின்றார்கள், என்னுடைய சகோதரர்கள் இருக்கின்றார்கள், என்னுடைய தாய், என்னுடைய மனைவி, என்னுடைய கணவன், இப்படி என்று நாங்கள் ஒவ்வொருவரையும் பொறுப்பு சாட்டக்கூடியவர்களாக இருப்போம். கஷ்டம் ஒன்று வருகின்ற பொழுது மகனை பார்த்து தந்தை சொல்லுவார்கள், மகனே நான் இருக்கின்றேன், நீங்கள் செய்யுங்கள், நான் இருக்கின்றேன், பார்த்து கொள்ளலாம், அப்படி என்று சொல்லக்கூடிய அளவுக்கு இன்று நாங்கள் வந்திருக்கின்றோம் என்பதை பார்க்கலாம். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நாங்கள் பொறுப்பு சாட்டுவது என்பது முதலாவது எங்கே இருக்க வேண்டும் என்பதை எங்களுக்கு ஞாபகப்படுத்துகின்றார்கள். திருமறையில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கிட்டத்தட்ட 42 இடங்களில் தவக்குல், ஒருவர் மீது பொறுப்பு சாட்டுவது என்பதை பற்றி பேசி காட்டுகின்றான். ஒரு இடமல்ல, இரண்டிடமல்ல, கிட்டத்தட்ட 42 இடங்களில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தவக்குலை பற்றி பேசி காட்டுகின்றான். நாங்கள் பார்க்கலாம், சூரத் ஆல் இம்ரானின் 122வது வசனத்தில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வ அலல்லாஹி ஃபல்யதவக்கலில் முஃமினூன், நீங்கள் மூமின்களாக இருந்தால் அல்லாஹ் மீது முதலாவதாக பொறுப்பு சாட்டுங்கள் என்று சொல்லி காட்டுகின்றான். உங்களுடைய என்ன தேவையாக இருந்தாலும், அது எதுவாக இருந்தாலும் முதலாவதாக நீங்கள் சொல்ல வேண்டியது அல்லாஹ் மீது நான் தவக்குல் வைத்திருக்கின்றேன், அல்லாஹ்வுக்கு அடுத்ததாகத்தான் இவர்கள் இருக்கின்றார்கள் என்கின்ற எண்ணமும் தவக்குலும் எங்களுடைய உள்ளத்தில் ஆழப்பதிய வேண்டும் என்பதை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டுகின்றான். சூரத் அன்ஃபாலின் இரண்டாவது வசனத்தில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இதா துக்கிரல்லாஹ வஜிலத் குலூபுஹும், அல்லாஹ்வை பற்றி அவர்களுக்கு பேசப்படுமாக இருந்தால், அவர்களுக்கு சொல்லப்படுமாக இருந்தால், வஜிலத் குலூபுஹும், அவர்களுடைய உள்ளங்கள் அப்படியே நடுநடுங்கி போகும். வைதா துலியத் அலைஹிம் ஆயாத்துஹு, அவனுடைய வசனங்கள் அவர்களுக்கு ஓதி காண்பிக்கப்படுமாக இருந்தால், ஜாதத்துஹும் ஈமானா, அவர்களுக்கு ஈமான் அதிகரிக்கும். அவனுடைய குர்ஆன் வசனங்கள், அவனுடைய வார்த்தைகள் அவர்களுக்கு சொல்லி காண்பிக்கப்படுகின்ற பொழுது அவர்களுடைய ஈமான் அதிகரிக்கும். வஅலா ரப்பிஹிம் யதவக்கலூன், ஆனால் அவர்கள் பொறுப்பு சாட்டுபவர்களாக இருந்தால் அல்லாஹ் மீது மாத்திரம்தான் அவர்கள் பொறுப்பு சாட்டக்கூடியவர்களாக இருப்பார்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டுகிறான். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு செய்தியை சொல்லி காட்டுகின்றார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய காலத்தில் யெமனில் இருந்து ஒரு குழுவினர் ஹஜ் செய்வதற்காக வேண்டி செல்கின்றார்கள். எப்படி செல்கின்றார்கள்? அவர்களோடு எந்த ஒரு கட்டிச்சாதமும் அவர்கள் எடுத்துக் கொள்ளவில்லை. பொதுவாக நீண்ட தூர பயணமாக இருந்தால் அந்த பயணத்துக்கு தேவையான அனைத்து தயாரிப்புகளும் எங்களிடம் இருக்கும். நீண்ட தூர பயணம், ஒரு வாகனத்தில் செல்ல இருக்கின்றோம், அதுவும் ஒரு வாகனம் எங்களுக்குரிய வாகனம் என்று சொன்னால் அந்த வாகனம் பழுதாகுமா இல்லையா, அப்படி பழுதானால் அதற்குரிய ஏற்பாடு என்ன, எத்தனை நாட்கள் நாங்கள் செல்ல இருக்கின்றோம், நாங்கள் எங்கெங்கெங்கெல்லாம் தங்குவது, எங்களுடைய உணவு எப்படி இருக்கும் என்கின்ற அனைத்து திட்டமிடல்களையும் செய்தவர்களாக எங்களுடைய பயணத்தை ஆக்கிக் கொள்வோம். ஆனால் இந்த குழுவினர் ஹஜ்ஜு செய்ய வருகின்றார்கள், அவர்களோடு எந்த ஒரு கட்டிச்சாதமும் அவர்கள் எடுத்துக்கொள்ளவில்லை. உணவுகளோ பயணத்துக்கு தேவையான ஆயத்தங்களோ எந்த ஒரு ஏற்பாடையும் அவர்கள் செய்யவில்லை. அவர்கள் சொன்ன வார்த்தைகள் எல்லாம் நஹ்னுல் முத்தவக்கிலூன், நாங்கள் அல்லாஹ் மீது பொறுப்பு சாட்டி இருக்கின்றோம், ஹஜ்ஜு செய்ய செல்கின்றோம், அல்லாஹ்வுக்காக வேண்டி ஹஜ்ஜு செய்ய போகின்றோம், நாங்கள் அல்லாஹ் மீது தவக்குல் வைத்திருக்கின்றோம், எங்களுக்கு எந்த ஒரு தேவையும் கிடையாது என்று தவக்குல் பிழையாக விளங்கி அவர்கள் பயணம் செய்கின்றார்கள். மக்காவுக்கு வந்து சேர்ந்ததும் யத்தசாஅலூன், ஒவ்வொருவரிடமும் போய் எங்களுக்கு கஷ்டமாக இருக்கின்றது, தங்குவதற்கு இடம் கிடைக்குமா, குடிப்பதற்கு நாங்கள் எந்த ஒன்றும் கொண்டு வரவில்லை, உண்பதற்கு உணவு கிடையாது, ஆகவே எங்களுக்கு உதவி செய்யுங்கள் என்று ஒவ்வொருத்தராக ஒவ்வொருவரிடமும் போய் கேட்க ஆரம்பித்தார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சூரத்து பக்கராவின் 197வது வசனத்தை இறக்குகின்றான். சுப்ஹானல்லாஹ், வதஸவ்வது நீங்கள் ஹஜ் செய்ய சென்றால் உங்களுக்கு தேவையான கட்டிச்சாவங்களை எல்லாம் தயார் செய்து கொள்ளுங்கள். தயார் செய்யாமல் அல்லாஹ் மீது தவக்குல் வைத்திருக்கின்றோம் என்று சொல்வது என்பது பிழையானதாகும் என்று அவர்களை கண்டித்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆன் வசனத்தை இறக்கிய செய்தியை அப்துல்லாஹ் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கின்றார்கள். ஒரு முறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்திப்பதற்காக வேண்டி ஒரு நாட்டுப்புறத்தில் இருந்து ஒரு அரபி வருகின்றார். வந்தவர் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கண்ட சந்தோஷத்தில் ஒட்டகையில் இருந்து இறங்கி தவக்கல்து அலல்லாஹ், என்னுடைய ஒட்டகையை அல்லாஹ் மீது தவக்குல் வைத்து விட்டு விட்டு வருகின்றேன் என்ற போது அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஅ்கில்ஹா, அதனை முதலாவது கட்டுங்கள், இர்பித்ஹா, அதனை முதலாவது கட்டுங்கள், சும்ம தவக்கல் அலல்லாஹ், அதற்கு பிறகு அல்லாஹ் மீது தவக்குல் வையுங்கள் என்று சொன்னார்கள். வெறுமனே ஒட்டகையை கட்டாமல் அதை அல்லாஹ் மீது தவக்குல் வைத்து விட்டேன் என்று விட்டு வராமல் முதலாவதாக அந்த ஒட்டகையை நாங்கள் கட்ட வேண்டும். அதற்கு பிறகுதான் நான் கட்டிவிட்டேன், அல்லாஹ் மீது இப்பொழுது தவக்குல் வைத்திருக்கின்றேன், இதற்கு பொறுப்பு அவன்தான் என்று விட்டு வர வேண்டும் என்கின்ற செய்தியை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சஹாபிக்கு கற்றுக் கொடுத்தார்கள் என்பதை பார்க்கலாம். அன்புக்குரிய உறவுகளே, தவக்குலினுடைய உச்சகட்டம் நாங்கள் மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பார்க்கலாம். சூரத்து மரியமின் 23, 24, 25 இந்த வசனங்களில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தவக்குலினுடைய உச்சகட்டத்தை பேசி காட்டுகின்றான். ஒரு பெண்மணி கருவுற்றிருக்கின்றால் தந்தை யார் என்று தெரியாது, அந்த குழந்தையினுடைய தந்தை யார் என்று தெரியாது. ஊர் மக்கள் என்ன பெயர் சூட்டுவார்கள்? விபச்சாரி என்று பெயர் சூட்டுவார்கள். இவள் நடத்தை கெட்டவள் என்று பெயர் சூட்டுவார்கள். அன்னை மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அந்த சமூகத்தினர் அதே பெயரை சூட்டினார்கள். குழந்தையை சுமக்கின்றார்கள். குழந்தை வளர்ந்து பிறக்கின்ற தருணம் அது. ஊர் மக்கள் ஒரு பெண்ணை தன்னந்தனியாக ஊரை விட்டும் அப்படியே ஒதுக்கி விடுகின்றார்கள். ஊரினுடைய ஒரு பகுதிக்கு வந்த அன்னை அவர்கள், யா லைத்தனி மித்து கபல ஹாதா, யா அல்லாஹ், இந்த நிலைமை வருவதற்கு முன்னால் நான் மரணித்திருக்க கூடாதா? வகுந்து நசியம் மன்சியா, இந்த விடயங்கள் எல்லாம் எனக்கு மறக்கடிக்கப்பட்டு நான் மறந்திருக்க கூடாதா என்று சொல்கின்ற அளவுக்கு ஒரு ஊரினுடைய ஓரத்தில் உட்கார்ந்து விடுகின்றார்கள். மகப்பேற்று வரக்கூடிய தருணம் அது. அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா சூரத்து லுக்மானில் ஒரு பெண் கருவை சுமப்பதை பற்றி சொல்கின்ற பொழுது ஹமலத்துஹு உம்முஹு வஹ்னன் அலா வஹன், அல்லாஹ் சொல்கின்றான், கஷ்டத்தின் மிக கஷ்டமாக அந்த குழந்தைகளை அவர்கள் சுமக்கின்றார்கள் என்று சொல்லி காட்டுகின்றான். அப்படியான ஒரு கஷ்டமான தருணத்தில் யா அல்லாஹ் காலத், எப்படி சொன்னார்கள்? இதற்கு முன்னால் நான் மரணித்திருக்க கூடாதா என்று சொன்னார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அன்னை மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு தாகத்தை எடுக்க வைக்கின்றான். குழந்தை பெற்றுக்கொள்ளக்கூடிய தருணம், உண்பதற்கு எந்த ஒன்றும் கிடையாது, நான் வறண்டு போகின்றது, நான் மரணித்திருக்க கூடாதா என்று சொல்கின்ற அளவுக்கு அவர்கள் வந்து விடுகின்றார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு ஈச்ச மரத்தின் அடியில் அவர்கள் உட்கார்ந்திருக்கின்றார்கள். அந்த ஈச்ச மரம் காய்ந்தது, அது பயனற்றதாக இருக்கின்றது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு சொல்கின்றான், உஸ்ஸி இலைக பிஜ்னியின் நஹல், அந்த ஈச்ச மரத்தினுடைய அடியை வேரை பிடித்து இழுங்கள் என்கின்றான். வேரை பிடித்து இழுக்கின்றார்கள். அந்த வேரின் ஊடாக தண்ணீர் ஓடி வருகின்றது. அந்த மரத்திலிருந்து பேரிச்சங்கனிகள் அப்படியே கீழே விழுகின்றது. அல்லாஹ் நினைத்திருந்தால் அந்த பேரிச்ச மரத்திலிருந்து அதனுடைய வேரை அவர்கள் இழுக்காமலேயே அவர்களுக்கு அந்த தண்ணீரையும் பேரிச்சம்பழத்தையும் கொடுத்திருக்கலாம். ஆனால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அஸ்பாபுகளை விரும்புகின்றான். அவன் ஒரு காரணத்தை ஏற்படுத்தி அந்த காரணத்தின் ஊடாக எங்களுடைய தவக்குல் எப்படி இருக்கின்றது என்பதை அவன் பரிசோதிக்கின்றான் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். உறவுகளே, எங்களுக்கு ஏற்படுகின்ற கஷ்டங்கள், எங்களுக்கு ஏற்படுகின்ற துன்பங்கள், எங்களுக்கு ஏற்படுகின்ற பொருளாதார நஷ்டங்கள், இவை அனைத்தும் அல்லாஹ்வினால் பரிசோதிக்கப்படுகின்றது. எதுவாக இருந்தாலும் ஒரு மாணவன் பரீட்சைக்கு செல்கின்றான், அவனுக்கு பயம் வருகின்றது, கைகளெல்லாம் நடுங்குகின்றது, பரீட்சையில் நான் பாஸ் ஆகுவேனா இல்லையா என்கின்ற எண்ணம் தோன்றுகின்றது என்றால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவில் அந்த மாணவன் தவக்குல் வைத்திருப்பானாக இருந்தால், அவனுடைய தவக்குல் சரியான தவக்குலாக இருக்குமாக இருந்தால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனுக்கு அருள் புரிகின்றான் என்பதை அவனுடைய திருமறையில் எங்களுக்கு சொல்லி காட்டுகின்றான். நாங்கள் எல்லோரும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாற்றை படித்திருக்கின்றோம், பேசுவதை கேட்டிருக்கின்றோம், அதிகமாக பேசுகின்றோம். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வாழ்க்கை வரலாற்றில் அவர்களை நெருப்பு குண்டத்தில் தூக்கி வீச போகின்ற தருணம், அந்த தருணத்தில் உங்களுக்கு உதவி வேண்டுமா என்று இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடம் கேட்கப்படுகின்ற பொழுது அவர்களுடைய தவக்குல், சுபஹானல்லாஹ், ஹஸ்புனல்லாஹு வ நிஅமல் வகீல். தவக்குல் வைப்பதற்கு, பொறுப்பு சாட்டுவதற்கு அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் எங்களுக்கு போதுமானவனாக கிடையாது என்று சொன்னார்கள். இதே வார்த்தையை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சொன்னார்கள் என்பதை பார்க்கலாம். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தங்களுடைய மனைவியையும் மகனையும் யாருமே அற்ற ஒரு இடத்தில் கொண்டு வந்து விடுகின்றார்கள். மக்காவினுடைய பகுதியை பொறுத்த வரைக்கும் ஹரத்தினுடைய பகுதியில் இயற்கையாக எந்த ஒரு புட்பூண்டுகளும் முளைக்காது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அப்படி அந்த பூமியை ஆக்கி வைத்திருக்கின்றான். செயற்கையாக மரங்கள் நட்டப்பட்டாலே தவிர அதில் இயற்கையாக எந்த ஒரு புட்பூண்டும் முளைக்காது. அப்படி பாறாங்கல்லை கொண்ட ஒரு தரை நிலமாக இருந்தது. யாருமே அற்ற சந்தர்ப்பம். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் அவர்களுடைய மனைவி ஹாஜராவையும் கொண்டு வந்து மக்காவில் விடுகின்றார்கள். விட்டுவிட்டு திரும்புகின்ற பொழுது அவர்களுடைய மனைவி கேட்கின்றார்கள், இதனை செய்வதற்கு காரணம் என்ன? எங்களோடு கொஞ்சம் போன்று தண்ணி இருக்கின்றது, இறைச்சி துண்டுகள் இருக்கின்றது, பேரிச்சம்பழங்கள் இருக்கின்றது. இன்றைய பொழுதில் அது முடிந்துவிடும், நாளைய பொழுதில் தண்ணீர் தேடுவதற்கு வாய்ப்பே கிடையாது. ஏனெனில் யாரும் இந்த பகுதியில் கிடையாது, தண்ணீர் கிடையாது, உணவு கிடையாது. நாங்கள் மரணித்தவர்களாக மாத்திரம்தான் எங்களை நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். இப்ராஹிமே, இதனை செய்வதற்கு காரணம் அல்லாஹ்வா உங்களுக்கு ஏவினான் என்ற போது திரும்பிய இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் புறமுதுகை காட்டியவர்களாக ஆம் என்று விட்டு திரும்பி பார்க்காமல் நடக்கின்றார்கள். மக்காவினுடைய ஓரத்தில் அந்த போர்டருக்கு வந்து நின்று திரும்பி பார்க்கின்றார்கள். ஒரு மனிதனுக்கு முன்னால் ஒரு ஈ பறந்தால் எவ்வளவு சிறிதாக தெரியுமோ அதே அளவு அவர்களுடைய மகனும் மனைவியும் தெரிகின்றார்கள். அல்லாஹ்விடம் கையேந்துகின்றார்கள், யா அல்லாஹ், யாருமே அற்ற ஒரு இடத்தில் என்னுடைய மனைவியையும் என்னுடைய பிள்ளையையும் விட்டு விட்டு செல்கின்றேன், உன்னை தவிர அவர்களுக்கு பொறுப்புதாரி யாரும் கிடையாது யா அல்லாஹ் அப்படி என்று பிரார்த்தித்து விட்டு, யா அல்லாஹ், அவர்களுடைய இறைச்சியிலும் அவர்களுடைய தண்ணீரிலும் அவர்களுடைய பழங்களிலும் நீ அவர்களுக்கு அருள் புரிவாயாக என்று விட்டு சென்று விடுகின்றார்கள். அன்னை ஹாஜரா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய தவக்குலை பாருங்கள். சுபஹானல்லாஹ், அல்லாஹ் எங்களை ஒரு காலமும் கைவிட மாட்டான். தன்னந்தனியாக யாருமே இல்லாத இடத்தில் ஒரு பெண் தன்னுடைய கை குழந்தையோடு நிற்பது என்பது எவ்வளவு பரிதாபமான நிலை. அல்லாஹ் மீது தவக்குல் வைத்தார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா.
அந்த தவக்குலை அவர்களுக்கு நிறைவேற்றி வைத்தான் என்பதை பார்க்கலாம். ஜம்ஜம் என்கின்ற நீரை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உருவாக்கினான் என்பதை பார்க்கலாம். யாரெல்லாம் ஹரத்துக்குள் இறைச்சியை சாப்பிடுகின்றார்களோ இறைச்சியால் வரக்கூடிய எந்த ஒரு நோயும் அவர்களுக்கு வராது. சுப்ஹானல்லாஹ். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்ற செய்தி இமாம் முஸ்லிம் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் பதிவு செய்கின்றார்கள். யாரெல்லாம் ஹரத்துக்குள் இறைச்சிகளை சாப்பிடுகின்றார்களோ அந்த இறைச்சியினால் வரக்கூடிய நோய் அவர்களுக்கு வராது. ஹரத்துக்கு வெளியில் யார் இறைச்சியை சாப்பிடுகின்றார்களோ இறைச்சியினால் என்ன நோய் வருமோ அந்த நோய் அவர்களுக்கு வரும் என்பது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய பிரார்த்தனை ஊடாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நிறைவேற்றினான் என்பதை பார்க்கலாம். சுபஹானல்லாஹ், நீரில் அல்லாஹ் அருள் புரிந்தான், அவர்களுடைய இறைச்சியில் அருள் புரிந்தான், பழங்களில் அவர்களுக்கு அருள் புரிந்தான் என்பதை பார்க்கலாம். யார் சரியான முறையில் இது ஏற்படுவது அல்லாஹ்வினால் தான், இது ஏற்பாடு செய்யப்பட்டிருப்பது அல்லாஹ்வினால் தான், அல்லாஹ் தான் இதற்கு பொறுப்புதாரி, என்னுடைய அனைத்து விடயங்களையும் அல்லாஹ்விடமே நான் ஒப்படைத்து விட்டேன் என்று ஒரு மனிதன் அல்லாஹ் மீது பொறுப்பு சாட்டி எந்த விடயத்திலும் அவன் காலடித்து வைப்பானாக இருந்தால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வாக்களித்தது போன்று அவர்களுக்கு அவன் போதுமானவனாக இருக்கின்றான் என்பதை பார்க்கலாம். அன்புக்குரிய உறவுகளே, எந்த செயலாக இருந்தாலும், எது செய்தாலும், எந்த ஒரு சிறிய விடயமாக இருந்தாலும் அல்லாஹ் மீது நாங்கள் பொறுப்பு சாட்டக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். பொறுப்பு சாட்டினால் அவனே எங்களுக்கு போதுமானவனாக இருக்கின்றான். அந்த காரியங்களை எங்களுக்கு நிறைவேற்றி தருவதற்கு அவனை தவிர இந்த உலகத்தில் யாரும் கிடையாது என்பதை நாங்கள் ஏற்றுக்கொண்டிருக்கின்றோம். எங்களுடைய ஈமானில் ஒரு விடயமாக இருக்கின்றது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கேட்டவற்றை எடுத்து நடப்பதற்கு எனக்கும் உங்களுக்கும் அருள் புரிய வேண்டும். வ ஆகிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். பிஸ்மில்லாஹ் والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وصحبه أجمعين أما بعد. அன்புக்குரிய உறவுகளே, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உஹது யுத்தத்தில் அடிபடுகின்றார்கள். அவர்களுடைய பல் உடைக்கப்படுகின்றது, அவர்களுடைய நெற்றியிலிருந்து இரத்தம் வழிந்தோடுகின்றது. சில சஹாபாக்கள் வெட்டப்பட்டிருக்கின்றார்கள், நடக்க முடியாத நிலையில் இருந்தார்கள். ஒருவர் இன்னொருவரை சுமந்து வரக்கூடிய சந்தர்ப்பமாக மாறியிருந்தது. உஹது யுத்தம் என்பது பழி தீர்க்கப்பட்ட ஒரு யுத்தமாக நாங்கள் பார்க்கலாம். சில சஹாபாக்களுடைய காதுகளும் மூக்குகளும் அறுக்கப்பட்டு அவர்கள் சித்திரவதை செய்யப்பட்டு கொலை செய்யப்பட்டிருந்தார்கள் என்பதை பார்க்கலாம். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சஹாபாக்களும் மதீனா திரும்புகின்றார்கள். மதீனா திரும்புகின்ற பொழுது மதீனாவில் இருக்கின்ற ஒவ்வொருவரும் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து என்னுடைய மகனை பற்றி விசாரிக்கின்றார்கள், என்னுடைய தந்தையை பற்றி விசாரிக்கின்ற பொழுது ஒவ்வொருவருக்கும் ஆறுதல் சொல்லிக் கொண்டு வருகின்றார்கள். ஹஸ்னா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அல்லாஹ்வுடைய தூதரிடம் வந்து அல்லாஹ்வுடைய தூதரே என்று அழைத்த பொழுது அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இஹ்தஸிபி, பொறுமையாக இருங்கள், அல்லாஹ்விடம் கூலியை எதிர்பாருங்கள் என்று சொல்கின்றார்கள். உடனே கேட்கின்றார்கள், அல்லாஹ்வுடைய தூதரே யார் என கேட்கின்ற பொழுது உங்களுடைய சகோதரன் அப்துல்லா கொலை செய்யப்பட்டு விட்டார் என்கின்றார்கள். யா அல்லாஹ், என்னுடைய சகோதரனுக்கு அருள் புரிவாயாக, அவருடைய பாவத்தை மன்னிப்பாயாக, அவருக்கு சொர்க்கத்தை கொடுத்தருள்வாயாக என்று பிரார்த்தித்து முடிய இஹ்தஸிபி என்கின்றார்கள், பொறுமையாக இருங்கள் என்கின்றார்கள். அல்லாஹ்வுடைய தூதரே யார் என கேட்கின்றார்கள். சொல்கின்றார்கள், உங்களுடைய ஹால் ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கொலை செய்யப்பட்டு விட்டார்கள் என்ற போது யா அல்லாஹ், என்னுடைய ஹாலுக்கு நீ அருள் புரிவாயாக, அவருக்கு சொர்க்கத்தை கொடுத்தருள்வாயாக என்று பிரார்த்தித்து முடிய இஹ்தஸிபி யா ஹஸ்னா, ஹஸ்னாவே பொறுமையாக இருங்கள் என்கின்றார்கள். அல்லாஹ்வுடைய தூதரே, ஓமன், இதற்கு மேல் என்னால் இழப்பதற்கு யார் இருக்கின்றார், யார் அல்லாஹ்வுடைய தூதரே என்று கேட்டபோது அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஸௌஜுக முஸ்அப், உங்களுடைய கணவன் முஸ்அப் இப்னு உமைர் கொலை செய்யப்பட்டு விட்டார் என்ற போது அப்படியே மயங்கி விழுகின்றார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஸ்னா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை கடந்து செல்கின்ற பொழுது சொல்கின்றார்கள், அவளுடைய பொறுமையும் அவளுடைய தவக்குலும் தான் அவளை சொர்க்கத்தின் பால் கொண்டு செல்கின்றது என்று சொன்னார்கள் என்பதை பார்க்கலாம். இதைவிட இழப்பு யாரினாலும் இழக்க முடியாத உறவுகளே. ஆனால் அவர்களிடம் இருந்த அந்த தவக்குல், அந்த நம்பிக்கை, அந்த அல்லாஹ் மீது வைத்திருந்த அசைக்க முடியாத அந்த உறுதி அவர்களை இவ்வுலகத்திலும் உயர்ந்த நிலைக்கு கொண்டு வந்தது. மறு உலகத்திலும் அவர்களுக்கு சொர்க்கம் என்பதை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வாக்களித்து சொல்வதை பார்க்கலாம். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவுக்குள் நுழைந்த பொழுது சொல்லப்படுகின்றது, அல்லாஹ்வுடைய தூதரே வஹ்ஷௌஹும், சென்றவர்கள் திரும்பி வர இருக்கின்றார்கள். இந்த யுத்தத்தில் எங்களை சின்ன பின்னமாக சுக்குநூறாக்கி விட்டார்கள். அவர்கள் மீண்டும் மதீனாவை நோக்கி வருகின்றார்கள். வஹ்ஷௌஹும், அவர்களை பயந்து கொள்ளுங்கள், அச்சப்படுங்கள், ஓடி ஒளிந்து கொள்ளுங்கள் என்று சொன்னபோது அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன வார்த்தை என்னவென்று தெரியுமா? ஹஸ்புனல்லாஹு வ நிஅமல் வக்கீல். இதற்கு மேலால் என்ன நடந்தாலும் அவன்தான் போதுமானவன், அவனே பொறுப்பு சாட்டுவதற்கு போதுமானவன். என்ன நடந்தாலும் சரி, இவர்களால் எழும்பி நடக்க முடியாதாக இருந்தாலும் சரி, அல்லாஹ் போதுமானவனாக இருக்கின்றான். ஒரு காலமும் நாங்கள் அவர்களுக்கு அஞ்ச மாட்டோம் என்று சொன்ன பொழுது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆன் வசனத்தை இறக்குகின்றான். அவர்களுக்கு சொல்லப்பட்டது வக்ஷௌஹும், அவர்களை அஞ்சிக் கொள்ளுங்கள் என்று. ஆனால் ஃபஸாதஹும் ஈமானா, அவர்களுடைய ஈமான் அதிகரித்தது. அவர்கள் ஹஸ்புனல்லாஹு வ நிஅமல் வக்கீல் என்று சொன்னார்கள். அல்லாஹ் எங்களுக்கு போதுமானவன் என்று சொன்னார்கள். யார் ஒருவர் இந்த வார்த்தையை தன்னுடைய வாழ்க்கையில் கடைபிடிக்கின்றாரோ, எந்த விடயமாக இருந்தாலும் தங்களுடைய வாழ்க்கையில் கடைபிடிப்பார்களாக இருந்தால் அதைவிட மிகப்பெரிய வெற்றி அவர்களுக்கு எந்த ஒன்றுமே இந்த உலகத்தில் இருக்காது என்பதை பார்க்கலாம். யார் ஒருவர் இந்த வார்த்தையை சொல்லி அல்லாஹ் மீது தவக்குல் வைக்கின்றார்களோ, வமன் யதவக்கல் அலல்லாஹி ஃபஹுவ ஹஸ்புஹு என்று சூரத்து தலாக்கின் 3வது வசனத்தில் சொல்லி காட்டுகின்றான். அல்லாஹ் எனக்கு போதுமானவன் என்று யார் தவக்குல் வைக்கின்றார்களோ அல்லாஹ் அவர்களுக்கு போதுமானவனாக இருக்கின்றான், அவனே அவர்களை பொறுப்பேற்றுக் கொள்கின்றான் என்று சொல்லி காட்டுகின்றான். இரண்டாவதாக, ஒரு மனிதன் பொருளாதாரத்தில் உச்சநிலையை அடைய வேண்டும் என்று இன்று ஓடித் திரிகின்றான். தன்னுடைய வாழ்க்கையில் காலையில் இருந்து இரவு வரைக்கும் அவனுடைய சிந்தனைகள் எல்லாம் பொருளாதாரம். யார் ஒருவர் பொருளாதாரத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று ஆசைப்படுகின்றாரோ அவர்கள் அல்லாஹ் மீது தவக்குல் வைக்கட்டும். வயதவக்கலூன அலல்லாஹி ஹக்க தவக்குல், அவர்கள் அல்லாஹ் மீது உண்மையாகவே பொறுப்பு சாட்டுபவர்களாக இருந்தால் லருசிக்தும் கமா துர்ஸகு த்தைர், எப்படி ஒரு பறவைக்கு உணவு வழங்கப்படுகின்றதோ அப்படி அவர்களுக்கு உணவு வழங்கப்படும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள் என்பதை பார்க்கலாம். பொருளாதாரத்தில் நாங்கள் வீழ்ச்சியை காண்கின்ற பொழுது, பொருளாதாரத்தில் அவநம்பிக்கை இழக்கின்ற பொழுது அல்லாஹ் சொல்கின்றான், வமன் குதிர அலைஹி ரிஸ்குஹு, யாருக்கு பொருளாதார நெருக்கடி வருகின்றதோ, யாருக்கு பொருளாதார கஷ்டம் வருகின்றதோ, அல்லாஹ் மீது தவக்குல் வைத்து அவர்கள் தங்களுடைய பொருளாதாரத்தில் இருந்து கொடுப்பார்களாக இருந்தால் அவர்களுடைய பொருளாதாரம் பெருகி காணப்படும் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பொருளாதாரத்தை பொறுப்பேற்றுக் கொள்கின்றான். நான் அவர்களுக்கு பொருளாதாரம் வழங்குவேன், அவர்கள் என்னில் நம்பிக்கை வைத்தால் என்று விட்டு மூன்றாவதாக அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள், கேள்வி கணக்கில்லாமல் சொர்க்கம் நுழைவதற்குரிய காரணிகளில் ஒன்று அல்லாஹ் மீது தவக்குல் வைப்பதாகும். அல்லாஹ் மீது யார் சரியான முறையில் தவக்குல் வைக்கின்றார்களோ, வீட்டில் திடீரென நன்றாக சாப்பிட்டுக் கொண்டிருந்த குழந்தை சாப்பிடுவது கிடையாது. திடீரென தலைவலி அதிகரிக்கின்றது, வீட்டில் ஏதோ அசௌகரியங்கள் தெரிகின்றது. இந்த சந்தர்ப்பத்தில் நான் ஊதி பார்த்தால் நன்றாக இருக்கும் என்று ஷைத்தான் எங்களுடைய உள்ளத்தில் அந்த ஒரு எண்ணத்தை கொண்டு வந்து அதன் பால் ஷிர்கின் பால் எங்களை கொண்டு செல்வான். இப்படி விழுந்து விட்டோம் என்றால் நாங்கள் சொர்க்கம் நுழைவது கடினம் என்பதை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள். எந்த விடயமாக இருந்தாலும் சகுனம் பார்க்காமல், குறி பார்க்காமல், இந்த விடயங்களில் ஈடுபடாமல் யார் ஒருவர் அல்லாஹ் மீது தவக்குல் வைக்கின்றாரோ அவர் கேள்வி கணக்கின்றி சொர்க்கம் நுழைவார் என்பதை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவன் மீது தவக்குல் வைக்கக்கூடியவர்களாக என்னையும் உங்களையும் ஆக்கி மரணிக்க செய்வானாக என்று பிரார்த்தித்து முடிக்கின்றேன். அகூலு கௌலி ஹாதா வஸ்தக்ஃபிருல்லாஹ லீ வ லக்கும். இகாமிஸ்.